அனைவருக்கும் வணக்கம். கரூர் நெரிசல் சம்பந்தமாக நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவத்தையொட்டி தவெக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கானது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மகேஸ்வரி மற்றும் அஞ்சாரியா அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. அதில் முக்கியமாக கேள்வி எழுப்பியவர் யார் என்றால் உச்சநீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞரான கோபால் சுப்பிரமணியம் என்பவர். இவர் தவெக சார்பில்தான் வழக்கறிஞராக நீதிமன்றத்தில் வாதாடினார். அவர் கேட்டது முக்கியமான ஒரு சட்ட கேள்வி. அவர் கேட்ட கேள்வியும் மற்றும் பாதிக்கப்பட்டவர் சார்பில் ஆஜரான ராகவாச்சாரி எழுப்பிய முக்கிய கேள்விகளும் தான் இன்று ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் தந்திருந்த வழக்கை கேள்விக்குள்ளாக்கியது. இந்த கேள்வியின் அடிப்படையில் தான் நாளை தீர்ப்பு அமையுமானால் எப்படி இருக்கும் என்பது இன்னொரு முக்கியமான கேள்வி. ஏனென்றால் கோபால் சுப்பிரமணியம் அவர்கள் சட்டத்தில் ஒரு ஒரு நுணுக்கமான கேள்வியை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முன்னால் வாதங்களை வைத்தார். அந்த வாதங்களின் அடிப்படையில் ஒரே நேரத்தில் மதுரை டிவிஷன் பெஞ்சிலும் இந்த வழக்கான விசாரணைக்கு வர, அதே நேரத்தில் சென்னையில் தனிநபர் நீதிமன்றத்தில் நிலையான வழிகாட்டு முறைகள் வழங்க வேண்டும் என்ற மனுவை தாண்டி அவர் ஏன் தனிநபர் விசாரணை என்ற அடிப்படையில் அஸ்ரா கார்க் தலைமையில் ஒரு விசாரணை குழுவை அமைத்தார், எப்படி ஒரே நாளில் இரண்டு தீர்ப்புகள் வெளிவந்தன என்று அவர் கேள்வி எழுப்பினார். இதனையடுத்து தமிழக அரசு வாதங்களை கேட்ட உச்சநீதிமன்றமானது மதுரை அமர்வில் வழக்கு தொடரப்பட்டு விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணை நடத்த என்ன அவசியம் ஏற்பட்டது என்று கேள்வி எழுப்பினார். மேலும் சென்னை மதுரை நீதிமன்றங்கள் ஒரே நாளில் எப்படி வெவ்வேறு உத்தரவுகளை பிறப்பித்தன என்று உச்சநீதிமன்றம் நீதிபதிகள் கேள்வியாக எழுப்பியுள்ளார்கள். அதாவது வழிபாட்டு நெறிமுறைகள் கோரி மதுரை சென்னையில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. மதுரையில் இரு நீதிபதிகளும் சென்னையில் தனி நீதிபதியும் மனுக்களை விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் கரூர் என்பது மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தின் வரையறுக்குள் வருகிறது. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றமும் கரூர் நெரிசல் வழக்கை கிரிமினல் வழக்காக எடுத்து விசாரணை செய்துள்ளது.
எனவே உயர்நீதிமன்ற கிளை விசாரணைக்கு எடுத்த பின் சென்னை உயர்நீதிமன்றம் விசாரிக்க அவசியம் ஏன் என்று சரமாரியாக கேள்விகள் எழுப்பினார். இது சட்ட ரீதியாக மிக முக்கியமான கேள்வியாக பார்க்கப்படுகிறது. இதற்கான கருத்தை மட்டுமே நீதிபதி சொன்னாரே தவிர இதற்கு பிறகு வருகின்ற பிரமாண பத்திரத்தை பார்த்து தான் தீர்ப்பு என்பது வெளிவரும். பல்வேறு கட்சிகள் பொது பொதுக்கூட்டங்கள் நடத்த வேண்டும் என்று பல வழக்குகள் தீர்க்கப்பட்டுள்ளதா என்ற கேள்வியை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எழுப்பியுள்ளார்கள். ஒரே நாளில் பல்வேறு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டது. இது என்ன விதமான நடைமுறை? அதாவது நடைமுறைக்கு எதிராகத்தான் ஒரே வழக்கில் இரண்டு தீர்ப்புகள் வெளிவந்துள்ளன என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அப்படினால் தீர்ப்பில் இது எந்த வகையான உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முடிவெடுப்பார்கள்? அதாவது நடைமுறைக்கு எதிராக இருக்கிறது என்ற வகையில் அந்த சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பானது என்னாகும் என்ற கேள்வி எழுகிறது. அதேபோல் தவெகவுக்கு எதிராக கிரிமினல் வழக்கு பட்டியலிடப்பட்டது ஏன் என்ற கேள்வியையும் அவர் எழுப்பியுள்ளார். இரண்டும் சட்ட ரீதியாக மிக முக்கியமான கேள்வியை மூத்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கோபால் சுப்பிரமணியம் எழுப்பியுள்ளது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல் தமிழக அரசு சார்பில் மற்றும் வில்சன் அவர்கள் பேசுகையில், கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டவர்களை, உயிரிழந்தவர் உறவினர்களை விஜய் இன்று வரை சென்று பார்க்கவில்லை என்று சொன்னார்கள். அதற்கு உச்சநீதிமன்றமானது தெளிவாக ஒரு பதிலை சொல்லுகிறது. விஜய் கரூர் சென்றையா சென்றாரா இல்லையா என்பது இந்த வழக்குக்கு தொடர்பே இல்லாதது. இந்த கேள்வி எப்படி எழுப்புகிறார்கள் என்பதுதான் உச்சநீதிமன்றத்தின் கேள்வி. அதாவது வழிகாட்டு நெறிமுறையை வகுக்கும் வகுக்கும் வழக்குள்ள போது மற்ற மனுக்களில் உயர்நீதிமன்றம் எப்படி உத்தரவிட்டது என்ற கேள்வியை தான் நாங்கள் கேட்கிறோமே தவிர விஜய் சென்றாரா இல்லையா என்பது இந்த வழக்கிற்கு சம்பந்தமில்லை என்றாகிறது. அப்படி என்றால் இது நாள் வரை விஜய்க்கு எதிராக பேசியதெல்லாமே சுக்கு நூறாக உடைந்து விட்டது. மேலும் பாதிக்கப்பட்ட மனுதாரர் சார்பில் வாதாடிய மூத்த வழக்கறிஞரான ராகவாச்சாரி ஒரு முக்கியமான கேள்வி எழுப்பியுள்ளார். அதாவது கரூர் இதே இடத்தில் அதிமுக அனுமதி கேட்ட பொழுது அது ஒரு குறுகிய இடம் என்றும் ஏதேனும் அசம்பாவிதம் நடக்கலாம் என்றும் அதிமுகவுக்கு கூட்டம் நடத்த அனுமதி மறுக்கப்பட்டது. ஆனால் இந்த நிலையில் தவெக கட்சிக்கு எப்படி அதே இடத்தில் அனுமதி வழங்கப்பட்டது என்று ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பியுள்ளார். அது அதிமுகவுக்கு கூட்ட நெரிசல் காரணமாக அனுமதி வழங்கப்படவில்லை, பின் எப்படி அதே இடத்தில் தவெகவுக்கு அனுமதி வழங்கப்பட்டது? இது காவல்துறை தான் பதிலளிக்க வேண்டும். அதே நேரத்தில் ராகவாச்சாரி மேலும் பேசுகையில், அரசு நியாயமாக இருந்திருந்தால் ஆவணங்களை சிபிஐயிடம் ஒப்படைத்திருக்கலாம், கூட்ட நெரிசல் தன்னிச்சையாக நிகழ்ந்தது அல்ல.
அன்று பிற்பகல் மூணு மணி முதல் சில திமுக உறுப்பினர்கள் ஒரு சோகம் நடக்கப் போகிறதென பேசிக்கொண்டிருந்ததாகவும், மேலும் கூட்டத்தில் ஒருவர் காலணி வீசியது பரபரப்பு ஏற்படுத்தி உள்ளது என்ற வாதத்தை ராகவாச்சாரி முன்வைத்தது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இதனையடுத்து மனுதாரர் கூறிய கருத்துக்களை கேட்ட நீதிபதி மகேஸ்வரி அவர்கள் தமிழ்நாடு அரசின் மூத்த வழக்கறிஞர் பி வில்சனிடம் தெரிவித்து விளக்கம் கேட்டார். அதற்கு மூத்த வழக்கறிஞர் பி வில்சன், விதிவிலக்கான சூழலில் மட்டுமே சிபிஐ வழக்கை விசாரிக்கும், விஜய் பரப்பு பரப்புரைக்கு தாமதமாக வந்ததே உயிரிழப்புக்கு காரணம் என வாதிட்டார். அடுத்து ராகவாச்சாரி கேட்ட உண்மையான முக்கியமான கேள்வி என்னவென்றால், நெரிசல் நடந்த மூன்று நான்கு மணி நேரத்தில் பிரேத பரிசோதனை நடந்துள்ளது. இந்த நிகழ்வு காவல்துறையோ அல்லது வேறு அரசியல்வாதியோ காரணம் சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக இப்படிப்பட்டு செய்யப்பட்டதா என்று கேள்வி அனுப்பினார்கள். இதையடுத்து நீதிபதி கேட்ட கேள்வி என்னவென்றால், மூன்று மணி மூன்று நான்கு மணி நேரத்தில் பிரேத பரிசோதனை செய்தீர்களா? அங்கு எத்தனை டேபிள்கள் இருந்தன? கரூர் மருத்துவமனையில் உள்ள கட்டமைப்பு என்ன என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் வில்சன் அவர்கள், மருத்துவ மாநாட்டிற்கு வந்திருந்த இருநூற்றி இருபது மருத்துவர்கள், நூற்றி இருபது செவிலியர்கள் கரூரில் இருந்தனர். பல்வேறு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை நடைபெற்று தெரிவித்துள்ளார்கள். ஆனால் இந்த இடத்தில் என்ன முக்கியமான கேள்வி என்றால், கோபால சுப்பிரமணியம் எழுப்பிய கேள்வியும் ராகவாச்சாரி எழுப்பிய கேள்வியும் அதையொட்டி தான் உச்சநீதிமன்றமானது முக்கியமான கேள்விகளை எழுப்பியுள்ளது. இந்த கேள்விகளின் அடிப்படையிலேயே தீர்ப்பு வந்தால் அது தவெக விஜய்க்கு ஒரு வெற்றியாக பார்க்கப்படும். மேலும் தவெக கேட்டது போல ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியின் தலைமையில் விசாரணை நடக்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைத்துள்ளார். அதேபோல் மனுதாரரும் எங்களுக்கு சிபிஐ வழக்கு சிபிஐ மூலமாக விசாரணை நடக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். இரண்டில் எதுக்கு ஒன்றாவது உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டால் அது தவெகவிற்கு வெற்றியாக பார்க்கப்படும், திமுகவுக்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்படும். எனவே தீர்ப்பு எப்படி வரப்போகிறது, இந்த கேள்வியின் அடிப்படையிலே வரப்போகிறதா என்ற ஒரு முக்கியமான எதிர்பார்ப்போடு அனைவரும் காத்திருக்கின்றனர்.